மற்றும் ஒரு அண்மை செய்தி. மருத்துவர்கள் உயிரை காப்பவர்கள் என்று நம்பி வரும் நோயாளிகள் இடம் மருத்துவர்கள் பொறுப்புணர்ந்துடன் பணியாற்ற வேண்டும் என உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிபதி அறிவுறுத்தியிருக்கிறார். இது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்தான கூடுதல் தகவல்களை தருவதற்காக நமது செய்தியாளர் சிவகுமார் இணைப்பில் இருக்கிறார். சிவகுமார், வணக்கம். உங்க விரிவான தகவல்களை சொல்லுங்க.
அதாவது கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரத்தை சேர்ந்தவர் கணேசன். இவர் தன்னோட மனைவி ருக்மணியை பரிசோதனைக்காக கன்னியாகுமரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கூட்டு போனாங்க. அங்க இருக்கும் பெண் மருத்துவர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, கருவை கலைத்து குடும்ப கட்டுப்பாடு செய்து கொள்ளுமாறு வந்து அறிவுறுத்தப்பட்டாங்க. இதனை அடுத்து கடந்த 2011 ஏறத்தாழ 14 வருடங்களுக்கு முன்பு தன்னோட மனைவியை தன்னோட மனைவியின் வயிற்றில் இருந்த கருவை கலைத்து குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்த போது என்ன பண்ணாங்கன்னா, கவனக்குறைவா நோயாளிகளுக்கு செலுத்த வேண்டிய ஆக்சிஜனுக்கு பதிலாக நைட்ரஜன் ஆக்சைடு வாயுவை மருத்துவமனையில அதிகமாக செலுத்திட்டாங்க. இதனால ருக்மணி உடல்நலம் பாதிக்கப்பட்டு கோமா நிலைக்கு போனாங்க. பின்னர் வேலூர் சிஎம்சி மருத்துவமனையில ஏறத்தாழ ஒரு வருட காலம் வந்து சிகிச்சையில் இருந்த நிலையில 2012ஆம் ஆண்டு உயிரிழந்தார். இது தொடர்பாக மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில மருத்துவர் அந்த உங்களுக்கு சிகிச்சை கொடுத்த மருத்துவர் ரவீந்திரன், விவேகானந்தன், பர்னபாஸ், ராஜ்குமார், தேவி, மாயகிருஷ்ணன் ஆகியோர் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க மேல பதியப்பட்ட வழக்கை ரத்து செய்ய கோரி மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று தாக்கல் செஞ்சிருந்தாங்க. இதுல வந்து இன்னைக்கு விசாரித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் என்ன சொன்னாங்கன்னா, விதிகளை முறையாக பின்பற்றாமல் மருத்துவர்களும் ஊழியர்களும் மாறி மாறி குற்றம் சாட்டி கொண்டாலும் அது ஏற்கத்தக்கதல்ல அப்படின்னும், அதோடு சம்பந்தப்பட்ட மருத்துவமனைக்கு ஆக்சிஜன் போன்ற வாயுக்களை வழங்கிய நிறுவனம் முறையான உரிமம் பெற்றது இல்லைன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. மருத்துவர்கள் வந்து உயிரை காப்பாற்றுவாங்க அப்படின்னு நம்பிதான் நோயாளிகள் மருத்துவர்கள் சொல்றதெல்லாம் கேட்கிறாங்க. ஆகவே மருத்துவர்கள் பொறுப்பு மற்றும் அர்ப்பணிப்புடன் கண்டிப்பா பணியாற்றணும். இந்த வழக்குல குற்றச்சாட்டுக்கு முகாந்திரம் உள்ளது காரணமா மனுதாரர்களோட மனுக்கள் வந்து தள்ளுபடி செய்யப்படுகிறது. ஏன்னா அந்த டாக்டர்ஸ் வந்து தங்கள் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்கை ரத்து செய்யக்கூடிய தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அந்த இது வந்து நாங்கள் அந்த மனுவில் வந்து முகாந்திரம் இருக்கு, அதனால தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாகர்கோவில் கூடுதல் மாவட்ட நீதிமன்ற நீதிபதி இந்த வழக்கு குறித்த விசாரணையை 6 வார காலங்களுக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு உத்தரவிட்டு தற்போது வழக்கை முடிச்சு வச்சிருக்கிறாங்க. ராதிகா.
உங்க விரிவான தகவல்களுக்கு நன்றி சிவகுமார்.